எல்லா புகழும் இறைவனுக்கு. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்பார் எதனாலே? அவர் இன்பம் துன்பம் இரண்டும் அற்றார் அதனாலே. கல்வி கடவுள் ஆசான் என்பார் எதனாலே? அவர் கற்றதை பிறருக்கு வழங்கி மகிழ்வார் அதனாலே. இது ஒரு புது கவிஞன் எழுதிய பாடல் வரிகள். இந்த வரிகளுக்கு சொந்தக்காரராக, எழுத்தறிவிக்கும் இறைவனாக, கல்வி கடவுளாக, பள்ளி எனும் ஆலயத்தில் பஞ்சாட்சரம் அணிந்த குருக்கள் போல ஏறக்குறைய 25 ஆண்டுகள் இந்த அறப்பணியாம் ஆசிரியர் பணியில் மிக சீரும் சிறப்புமாக பணியாற்றி இன்று ஓய்வு முதிர்வின் காரணமாக காலத்தின் கட்டாயத்தின் பேரில் நமது அன்பு தம்பி சொன்ன என்னுடைய அன்பு தம்பி திருவாளர் சேகராசிரியர் அவர்கள் மன நிறைவோடு இன்று பணி நிறைவு பெறுகின்றார். இந்த விழாவிற்கு வருகை புரிந்து இந்த வகுப்பறை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சன் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நம்முடைய விழா நாயகர் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், அன்பான மாணவ செல்வங்கள், இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் நமது பள்ளி மேலாண்மை குழு தலைவி மற்றும் கல்வியாளர் அனைவரும் உள்ளிட்ட இந்த அவைக்கு எனது பணிவான மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பணம் உலகத்தை கவரும், பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தை மனிதனை கவரும், நல்ல செயல்கள் நம்மை படைத்த இறைவனையே கவரும் என்பார்கள். அந்த விதத்திலே இந்த ஆசிரியர் பணியில் நமது ஆசிரியர் சேகர் சார் அவர்கள் நல்ல பல செயல்களை செய்து அரிய பல தொண்டுகளை செய்ததனால் இறைவனுக்கே அவரை பிடித்து இறைவனுடைய மனத்தை அவர் கவர்ந்து விட்டார்.
தாத்தால உட்காந்துக்கிறேன். ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்க.
அந்த அளவிலே இன்று மன நிறைவோடு இந்த பணி நிறைவை அவர் செய்கிறார் என்றால் முதலாவதாக நாம் அனைவரும் இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆசிரியரை நினைக்கும் பொழுது எனக்கு நிறைய பேசலாம். நான் முதலே சொல்லுவேன், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்ற மாதிரி என்னுடைய அன்பு தம்பி மாதிரி 2008 நான் இந்த பள்ளிக்கு நம்முடைய இங்கிலீஷ் சார், சயின்ஸ் சார், நான் 3 பேரும் சேர்ந்து தான் தலைமை ஆசிரியராக, அதற்கு முன்னாடி ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக வந்தேன். ஆனால் அதற்கு பிறகு 2008 வந்து நான் தலைமை ஆசிரியராக பணியேற்ற பொழுது இந்த ஊரை பற்றியோ அல்லது மக்களை பற்றியோ எதுவுமே எங்களுக்கு அதிகம் தெரியாது. ஆனாலும் நம்முடைய சார் வந்து எல்லா விதங்களிலும் எங்களுக்கு அதற்கு வழிகாட்டி ஒரு ஆண்டு விழா நடத்தினாக்க அதற்கு தேவையான யாரிடம் போய் நன்கொடை கேட்கலாம், புரவலர்களை யாரை சேர்க்கலாம், பள்ளிக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், அத்தனையிலையுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னோடியாக ஓடி இத்தனைக்கும் அந்த 2008 ஜூலையில தான் சார் ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அதில் அவர் தொய்வடையவே இல்லை. தொடர்ந்து எனக்கும் இந்த பள்ளிக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நிறைய நல்ல செயல்களை செய்திருக்கிறார்.
அவரை நினைச்ச உடனே எனக்கு ஒரே ஒரு பாடல் ஞாபகம் வரும். குமரகுருபரர் எழுதிய நீதிநெறி விளக்கம் 52வது பாடல். அந்த எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமைக்கும் அஞ்சமாட்டார், அவமதிப்பு கொள்ளார், கருமமே கண்ணாயினார். பசியை பார்க்க மாட்டாரு. யார் என்ன தன்னை வந்து எதை அதாவது நெகட்டிவாக பேசினாலும் சரி, அதை பொருட்படுத்தாமல் தன்னுடைய பணியில் அவர் வந்து தன்னுடைய பல உடல் கஷ்டங்களிலையும் தன்னுடைய பணியை வந்து அவர் சிறப்பாக ஆற்றினார். முக்கியமாக மாணவர்களுடைய நலனில் அதிக அக்கறை செலுத்தியவர். பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மதியம் 1:30 மணிக்கு அந்த ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைங்களையும் ஏதாவது ஒரு வேலை கொடுத்து உட்கார வச்சுருவார்.